விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதும் ஒரு வகையான ரோசா பூங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நான் சொல்லியிருப்பேன், ரோஜா பூவில் மட்டுமே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கூட கலர் வேரியண்ட்டில் வந்து இருக்குது. அந்த ரோஜா பூ கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக கலர் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வானவில் கலர்லேருந்து பிளாக்லேருந்து எல்லா கலரும் இருக்குது. நம்ம லாஸ்ட் வீடியோஸில் வந்து ஒரு கலர் போட்டிருப்போம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன கலர்னு எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியலை. பட் கலரை பார்த்துக்கங்களேன், ஒரு கனகாம்பர பூ கலரில். ஸோ இருந்தாலும் எல்லா ரோஸுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தன்மைங்க. இப்போ ஒன்று வேணாம், என் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் இருக்குது. நான் அடுத்த வீடியோஸில் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அதோட வாசனை பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கலாக இருக்குது. அதுதான் அந்த பன்னீர் ரோஸோட மகிமையே. அது வந்து ஒரு வெரைட்டியாக இருக்கும், வேறு கலரில் இருக்கும். ஆனால் ரோஜாப்பூ செடியை பொறுத்தவரை கலரை எல்லா செடியை பாருங்களேன், எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. தண்டை வெட்டி வச்சாலும் என்ன ஆகும், வந்துடும். இதுவும் ரோஜாப்பூ செடி தான், இதுவும் ரோஜாப்பூ செடி தான். ஆனால் என்ன, இது பன்னீர் ரோஜா, இது ஒரு வகையான ரோஜா. நம்ம ரோஜாப்பூ வெரைட்டி மட்டும் வரப்போகிற நாட்களில் கேரளாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நிறைய வெரைட்டி வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். பட் இதோட நாற்றுகள்லாம் நம்மகிட்ட ரொம்ப கிடைக்காதுங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நம்ம ரெடி பண்ணி அனுப்புறதுக்கும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து பிஸ்னஸ் வேறு இருக்கிறனால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதோட லைஃப்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ரோஜா பூவோட லைஃபு. அப்படியே மலர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதோட அழகே போயிடும். அப்படியே என்னென்னா உதிர ஆரம்பிச்சிடும். வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா கேரளாவோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி 2-3 நாள் கூட அது அங்கேயே நிற்கும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு பூ இருந்துச்சு, நான் அந்த வீடியோஸ் தான் போடலான் இருந்தேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பூ ஊந்துருச்சு. நான் வர்றதுக்குள்ளே 2 நாள் ஆயிடுச்சு. வேறு லெவலில் இருக்குங்களா. கீழே வந்து பார்த்திங்கன்னா 4 இதழ். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி என்ன ஆகும்னா, இந்த ரோஜா பூ வந்து ஒரு காய் மாதிரி ஆகும். உங்களுக்கு அதெல்லாம் காட்டுறேன். நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம் ரோஜா மொக்கு அப்படின்னு சொல்லி. வேறு லெவலில் இருக்கும். சரி, இது ஒரு பூ தெரிஞ்சுக்கங்க. அடுத்த வீடியோஸில் வேறு ஒரு பூவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.